ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊரில் பழங்காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச நிறைய உணவு இருக்குது. அதில் நம்ம வீட்லேயே இருக்கிற ஒரு அற்புதமான உணவுப் பொருளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதாங்க கொள்ளு. சில பேருக்கு இதை கொள்ளுன்னு சொல்லும்போது தெரியாது. இது ஹார்ஸ் கிராம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. வாங்க இன்றைக்கி நம்ம அந்த கொள்ளு என்னெல்லாம் வேலை பார்க்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கொள்ளு இது ஒரு வகை பருப்பு. தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்பட்டு வருது. அதிக புரதம், நார்ச்சத்து, கனிமச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் நிறைஞ்சிருக்கு. மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கிறதால சிறிய பருப்பு பெரிய பலன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட கொள்ளு சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்குது, அதனால் என்ன பக்க விளைவுகள் ஏற்படுது, யாரெல்லாம் சாப்பிட்லாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொள்ளு பருப்பை ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம டெய்லி குடித்தா நம்ம உடலில் உள்ள கெட்ட நீர் வெளியேறிவிடும். அதே போல் கொழுப்பு தன்மை அப்படின்னு சொல்லப்படுற ஊழ சதையும் குறைக்கும் சக்தி இந்த கொள்ளு பருப்புக்கு நிறையவே இருக்குது. இதில் அதிக அளவு மாவு சத்து இருக்குது. அதனால இந்த கொள்ளு பருப்பை நம்ம ஊற வச்சும் சாப்பிடலாம், வறுத்தும் சாப்பிடலாம். இந்த கொள்ளை நீரில் கொதிக்க வச்சு அந்த நீரை டெய்லி நம்ம குடிச்சு வந்தால் ஜலதோஷம் குணமாகும், உடல் உறுப்புகளை பலப்படுத்தும், வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், கண் நோய்கள் போன்றவற்றையும் இந்த கொள்ளு நீர் குணப்படுத்தும். நம்ம இந்த கொள்ளை சாப்பிட்றதால வெள்ளைப்போக்கை கட்டுப்படுத்தும். மாதம் மாதம் ஏற்படுற பீரியட்ஸ் ப்ராப்பராக வரும். பிரசவ அழுக்க வெளியேற்றும். கொள்ளும் அரிசியும் கலந்து செய்யப்பட்டு கஞ்சி பசியை தூண்டும். எலும்புக்கும் நரம்புக்கும் உரம் தரக்கூடியது தான் இந்த கொள்ளு பருப்பு. அதனால் கடினமான வேலை செய்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த ரீசனுக்காக தான் அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் இந்த கொள்ளை குதிரைக்கு கொடுத்துருக்காங்க. குதிரைங்க பல மைல் தூரம் ஓடு சக்தி வாய்ந்ததுங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த சக்தி ஒரு பகுதியான அந்த குதிரை சாப்பிட்ற கொள்ளு பருப்புலேருந்து கிடைக்குதுன்னு நம்ம யாருக்காச்சும் தெரியுமா? கொள்ளு உடலில் இருக்க கொழுப்பு ஊழ சதையை குறைக்கிறதோட உடலுக்கு அதிக வலுவை கொடுக்கக்கூடியது. குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்துச்சுன்னா கொள்ளு சூப் வச்சு கொடுத்து பாருங்கள், சளி காணாமல் போயிடும். அப்படி ஒரு அற்புதமான மருத்துவ குணம் இந்த கொள்ளுக்கு இருக்குது. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வர அனைவருக்கும் இது பொருந்தும். சாப்பாட்டில் அடிக்கடி கொள்ளு சேர்த்து கொள்றதால உடல் எடையை குறைக்கும். அதை விட ராத்திரி ஒரு ஒரு கைப்பிடி கொள்ளு எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை காலைல எழுந்தவுடன் குடித்தா நிச்சயமாக நம்மளோட எடை குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொள்ளை அரைச்சி பொடி செஞ்சு வச்சு ரசம் வைக்கலாம். சிலருக்கு வாயுக்களோட சீற்றத்தால் எப்போவுமே வயிறு மந்தமாகவே இருக்கும். அப்போது இந்த கொள்ளு ரசம் ரொம்பவே பெனிஃபிட் தரும். ஒல்லியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இந்த கொள்ளை சாப்பிடலாம். இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு ஒரு பழமொழியே இருக்குது. அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி உடல் எடையை குறைக்கிறதுல இது அதிக சக்தி வாய்ந்தது. கொள்ளு ரசம் உடலை வலுவாக்கும், மாத விளக்கை சரி பண்ணும், கை கால் மூட்டு வலி இடுப்பு வலியை போக்குறதுல இது சூப்பர் மருந்து.
நரம்பு தளர்ச்சியை போக்கும், ஆன்ம சக்தியை பெருக்கும். இதில் ஏராளமான நன்மை இருக்குது. இதனை ரசமாக வச்சு நம்ம சாப்பிட்றதால நிறைய நன்மைகள் நமக்கு தருதுன்னு சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. கொள்ளில் இருக்கிற நார்ச்சத்து நம்மளோட வயிறுவை நிறைவாக இருக்கிற மாதிரி பண்ணும். கொழுப்பை எரித்து மெட்டபாலிசத்தை அதிகரிக்க இது உதவியாக இருக்குது. டயபெட்டிஸில் சேரும் சர்க்கரை அளவை இது குறைக்குது. இந்த கொள்ளு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால சர்க்கரை உடலுக்குள்ள மெதுவாக சீராக போகும். இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துது. இந்த கொள்ளை நீங்கள் டயட்டில் சேர்க்கும்போது சில மாதத்துக்கு வித்தியாசமாக தெரியலாம். கொள்ளு சூப்பாக வேக வச்சு சாப்பிட்டா உடல் சூடு ஏறி மூட்டு வலி, ஆஸ்துமா, சளி குறையும். பழங்காலத்தில் மூட்டு வலி இருந்தால் கொள்ளு தண்ணி குடி அப்படின்னு சொல்லுவாங்க. கொள்ளு நம்ம உடலுக்குள்ள டீடாக்ஸ் வேலையை செய்யுது. கல்லீரல் செயல்பாடு சீராக இருக்க இது உதவியாக இருக்குது. உடலுக்கு உள்ளே இருக்கிற நச்சுக்களை இது நீக்குது. கொள்ளு கஷாயம் குடித்தா சிறுநீரக கற்கள் சிறிது சிறிதாக கரைய வாய்ப்பு இருக்குது. சிறுநீரை சுத்தப்படுத்தும் தன்மையும் இது அதிகமாகவே கொண்டிருக்கு. புரதம், இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறதால ரத்த சோகையை குறைக்கும். தினசரி வேலைக்கு தேவையான சக்தி இதிலிருந்து கிடைக்குது. உடல் நோய் எதிர்ப்பு திறன் உயரும். இந்த கொள்ளு சாப்பிட்ற முறைகள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். கொள்ளு சாறு கஷாயம் சளி, காய்ச்சல், மூட்டு வலிக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். கொள்ளு ரசம் உடல் சூடு, காய்ச்சலை குறைக்க இது உதவியாக இருக்குது. kollu podi சாதத்துடன் நெய் சேர்த்து சாப்பிடலாம். கொள்ளு சுண்டல் சிற்றுண்டியாக இதை நம்ம எடுத்துக்க முடியும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உடல் சூடு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதிகமாக சாப்பிட்டா வயிற்றில் புண், மூக்கு ரத்தம், உடல் சூடு ஏற்படும். கர்ப்பிணிகளுக்கு பரிந்துரைக்கப்படாது. சூடு அதிகரிப்பதால் ஆரம்பகால கர்ப்பத்தில் தவிர்க்கலாம். இந்த கொள்ளை அதிகமாக எடுத்துக்கிறதால யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஒல்லியாக இருக்கிறவங்க அதிகமாக சாப்பிட்டா உடல் எடை குறைய ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கொள்ளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம உடலுக்கு ஏற்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. இந்த கொள்ளில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், பாஸ்பரஸ் மற்றும் பாலிஃபினால்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறையவே இருக்குது. இது நம்மளோட உடலை வெது வெதுப்பாக வச்சிருக்க உதவியாக இருக்குது. கொழுப்பை குறைக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இது உதவியாக இருக்குது. இதில் இருக்கிற நார்ச்சத்து நம்மளோட செரிமானத்திற்கு உதவுவதோட மலக்குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவியாக இருக்குது. பருப்பு வகைகளில் அதிக அளவு கால்சியம் கொண்ட தானியங்களில் கொள்ளும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. நம்ம உடலில் இரும்பு சத்தை அதிகரிக்க இது உதவியாக இருக்குது. சைவ உணவுகளில் புரதச்சத்து நிறைஞ்ச ஒரு முக்கியமான உணவுன்னு கூட இந்த கொள்ளை நம்ம சொல்லலாம். இந்த கொள்ளில் பாலிஃபினால்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்கிறதால இவை நம்ம உடலில் நோய்கள்லேருந்து பாதுகாக்க பயன்படுது.
இந்த கொள்ளு கொழுப்பு மற்றும் ஊள சதையை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உடல் எடையை குறைக்க முயல்றவங்க இதுக்கு சிறந்த தேர்வுன்னு சொல்லலாம். மழை மற்றும் குளிர்காலங்களில் உடலை வெது வெதுப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த கொள்ளு உதவியாக இருக்குது. இந்த கொள்ளு சாப்பிட்றதால உடல் உறுப்புகள் பலப்படுத்தும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி வைரஸ்களுக்கு எதிராக போராட இது உதவுது. இது யாரெல்லாம் தவிர்க்கணும்? ஏற்கனவே உடல் சூடாக இருக்கிறவங்க கொள்ளை உட்கொள்றதை தவிர்த்திடலாம். அதிகமாக கொள்ளு சாப்பிட்றது ஒரு சிலருக்கு செரிமான கோளாறை ஏற்படுத்துகிற வாய்ப்பு இருக்குது. கொள்ளு ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். இதனால் வாந்தி, மயக்கம் போன்ற அறிகுறிகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. ஏற்கனவே பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க இந்த கொள்ளு சாப்பிட்றத தவிர்த்திடலாம். ஊட்டச்சத்து உறிஞ்சதில் இது தடுக்குது. கொள்ளில் உள்ள ஃபிட்டிக் அமிலம் உடலில் உள்ள ஊட்டச்சத்துக்களை சரியாக உறிஞ்சப்படாமல் தடுக்க இது பண்ணுது. அதனால் இந்த கொள்ளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி கவனமாக சாப்பிடுங்க. அப்புறம் என்னங்க, கொள்ளு ஒரு சூப்பர் ஃபுட் தான். ஆனால் அதையும் ஒரு மிதமான அளவில் நம்ம உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டாதான் முழு நன்மையும் கிடைக்கும். பழமொழி சொல்லுவாங்கள்ல, கொள்ளு சாப்பிட்டவன் கொழுத்தவன் இல்லை. அதனால் அதில் இருக்கிற நன்மையையும் தீமையையும் புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வாழ்க்கையில் ஆரோக்கியமாக வாழ முடியும். கொள்ளு சாப்பிட்றத நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாக எடுத்துக்கிட்டு நம்மளோட ஆரோக்கியத்தை பெருக்கலாம். வெயிட் லாஸ்க்காக யாரெல்லாம் கொள்ளை அடிக்கடி சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.